அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஒரு பழமொழி சொல்லி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. ராணுவத்தில் அழிஞ்சவனோட ஆணவத்தில் அழிஞ்சவன் தான் அதிகம். சார், இது எந்த ஊர் பழமொழின்னு கேட்குறீங்களா? தமிழ் சினிமா தொடர்ந்து பார்த்துன்னு வந்தீங்கன்னா இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அகைன், ஒரு தாதா, ஒரு கொடியவன், அவனுடைய முடிவு எப்போ வரும் அப்படின்னா, அவர் பாட்டுக்கு கட்ட பஞ்சாயத்து மற்ற விஷயங்கள்லாம் அப்படியே சைலண்டாக பண்ணிட்டு இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராதுங்க. எப்போ வந்து அவர் ரோட்ல இறங்கி நான் யார் தெரியுமா அப்படி இப்படின்றாரோ அப்போவே தெரிஞ்சுக்கலாம் கிளைமேக்ஸ் நெருங்கி விட்டது, ஹீரோ வராரு, பொல பொலன்னு பொழக்க போறாரு. அதுக்கப்புறமா போலீஸ் வந்து அந்த தாதா ரவுடி வாடவர் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, படம் முடிய போகுது அப்படின்னு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு அண்ணன் ட்ரம்ப் அவர்கள் பண்ணிட்டு இருக்காருங்க. இது நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கோம். அதாவது, it is dangerous to be America's enemy, but it is fatal to be America's friend. அதாவது அமெரிக்காவுடைய எதிரியாக இருப்பது ஆபத்து, ஆனா அமெரிக்காவுடைய நண்பனாக இருப்பது சர்வநாசம், மொத்தமா சோழியை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு இதை வந்து சோவியத் ரஷ்யாலேயோ இல்லை வந்து ஈரான் ஈராக்லேயோ யாரும் சொல்லலை, ஒரு அமெரிக்கரே சொன்ன விஷயம்தான். அமெரிக்காவுடைய நட்பு நாடுகள் இவங்க தான் இப்போ ரொம்பவே டேமேஜ் ஆயினுக்குதுங்க. முதல்ல சவுத் கொரியா எடுத்துப்போம். அவங்களோடையும் ட்ரேட் டீல் அப்படின்னாரு, 15% டாரிஃப் அப்படின்னாரு, அவங்களும் ஒத்துக்குன்னு தலையாட்டினாங்க, எல்லா நட்பு நாடுகள் மாதிரி. இப்போ சவுத் கொரியா வந்து அமெரிக்காவில் ஜார்ஜியான்னு நினைக்கிறேன், அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அமெரிக்கா அந்த குடியேற்றத்துறை அதிகாரிகள் திடீர்னு ரைடு போகிறாங்க. அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 400 400 சில்லற பேர் இவங்கெல்லாம் வந்து விசா இல்லாமல் ஆர் விசா வாங்கி ஓவர் ஸ்டே பண்ணிட்டு இருக்கவங்க, இல்லீகல் ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் கைது பண்ணி, அதுதான் நம்ம பார்க்குறோமே, அமெரிக்காவில் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க சொன்னால் அதை கையை பின்னாடி கட்டுவாங்க, அதை கீழே குனிய வைப்பாங்க, அதெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் இல்லீகல் ஏலியன்ஸ், யார்கிட்டையும் பேப்பர்ஸ் கிடையாது, இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு உடனே சவுத் கொரியாவில் இது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. ஏங்க, நம்ம கிட்டேருந்து வர சாமானுக்கெல்லாம் டேக்ஸுன்றான், அங்கேருந்து வரதுக்கெல்லாம் வந்து 0% டேக்ஸுன்றான், அதுக்கும் நம்ம தலையாட்டி நிற்கிறோம். அதுக்கப்புறமா நீங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்க எங்கள் ஊரில் வந்து, எங்கள் ஊரில் வேலை வாய்ப்பை உருவாக்குங்கன்றான் அந்த ஆள், நாம் அதுக்கும் தலையாட்டின்னு சரின்னு போய் இன்வெஸ்ட் பண்ணின்னுக்கிறோம். இப்போ என்னடானா நம்ம ஊருக்காரங்களையும் வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி அரெஸ்ட் பண்ணின்னுக்கிறான். அப்புறம் எதுக்குடா நாமெல்லாம் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் சோவரின் நேஷன் சொல்லின்னுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் கொரியாவில் ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பை உருவாக்கி உள்ளது மக்கள் மனசுல. அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் ட்ரம்ப்பே பேசியிருக்காரு, இது பாருங்க, இந்த மாதிரி இது வந்து பேட்டரி அந்த டெக்னாலஜி இது இவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னா கரெக்டு, நீங்கள் பேப்பர் வச்சுட்டு எவ்வளோ எக்ஸ்பர்ட்ஸ் வேணாலும் கொண்டு வாங்க, நான் வானான்னு சொல்லலை. அதே சமயத்தில் ஏன் இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அது இங்கே இருக்கவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறத பற்றி யோசிங்க. அது பேப்பரோட வரணும்னா கூட ஏன் அந்த வேலையை இங்கே இருக்கவனே செய்கிற மாதிரி எதுவும் யோசிக்க கூடாதா? அவங்க சட்டவிரோதமாக வந்துள்ளார்கள், பார்க்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் விடுதலை பண்ணி திருப்பி கொண்டு போயிட போகிறாங்க, அது வேற விஷயம். ஆனால் அசிங்கம் அப்படின்றது அசிங்கம் தானே, அதை யாராலையும் மாற்ற முடியாது இல்லையா? சரி, அடுத்த கேஷுவாலிட்டி, ஜப்பானில் பிரைம் மினிஸ்டர் இஷிபா அவர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்கார். இந்த ராஜினாமாக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. அதுலேயும் ரொம்ப காமெடியாக யாரோ ஒருத்தர் அவருக்கு பேடிஎம்ல 200 ரூபா வந்து சேர்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அமெரிக்கா வந்து 15% வரி போட்டிருக்காங்க, அதனால அதை தடுக்க முடியாததால் நான் என் பதவியை ராஜினாமா செய்கிறேன்னு. எப்படிங்க, எவனோ ஒருத்தன் எங்கேயோ உக்காந்திங்கன்னு உங்க ஊருக்கு உங்க நாட்டுக்கு எதிராக உள்ள வரி அப்படின்னு சொல்லுவான். உடனே அந்த நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போயிடணும். எப்படி ஒருவேளை ராகுல் காந்தி அவர்கள் இங்கே பிரைம் மினிஸ்டராக கொண்டு வந்து உட்கார வைக்கணுன்றதுக்காகவே இந்த மாதிரி வரி போடுறாரோ, எல்லா நாடுகளிலும் வந்து அவங்களுக்கு வேண்டியவங்களை கொண்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த வரி போட்டு ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்றாரோ? இதே மற்ற கட்சிகள் இல்லை மற்ற தலைவர்கள் ஆட்சியில் இருந்ததா மட்டும், பதவியில் இருந்ததா மட்டும் என்ன பண்ணியிருக்க போறாங்க? இத்தனி வருஷமா அமெரிக்கா சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கின்னு அவங்களோட இணைஞ்சிக்கின்னு போன நாடுகளுக்கு வரி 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 அப்படின்னு ஆப்பு போட்டுனுக்கிறாரு ட்ரம்ப். அவர்கிட்ட போயிட்டு இது மாதிரிங்க அதை தடுத்து நிறுத்த முடியல அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் என்ன கேள்வி இது? சரி, இப்போ அந்த இஷிபா வந்து என்ன சொல்றாருன்னா, ஆக்சுவலா அந்த ஜூலைல தேர்தல் நடந்திருக்கு, இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி. அங்க வந்து அந்த ஆளுங்கட்சி தோல்வி அடைந்துள்ளது. அதுக்கு பொறுப்பேற்று நான் ராஜினாமா பண்றேன்னு சொன்னேன். ஆனா இந்த ட்ரேட் நெகோசியேஷன்ஸ், இந்த பேச்சுவார்த்தை அமெரிக்காவோட போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நான் ராஜினாமா பண்ணேன்னா அந்த பேச்சுவார்த்தை வந்து எஃபெக்டிவா இருக்காது. அதனால தான் வந்து நான் இவ்வளவு நாளா இழுத்து பிடிச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து அந்த ட்ரேட் டீல் சைன் ஆயிடுச்சு. சமீபத்தில் தான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் ஜப்பான் தரப்புல இருந்து போயிட்டு அதை சைன் பண்ணிட்டு வந்தாங்க. அதனால நான் இப்போது ராஜினாமா செய்கிறேன், வேறு தலைவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்காரு. ஆனா இன்னும் சில தகவல்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு ட்ரேட் டீல் இவ்வளோ கேவலமா நீங்க சைன் பண்ணி வச்சுக்கிறீங்க, 15% tariff on all Japanese products. அவர் என்ன சொல்றாரு, இல்லைங்க 25ன்னாரு, அதை 15ஆ குறைச்சிக்கிறாரு. சரிங்க, எப்படிங்க ஒத்துக்க முடியும்? இங்கேருந்து ஜப்பான்லேருந்து போறதுக்கெல்லாம் 15 அப்படின்னா அமெரிக்காலேருந்து வரத்துக்கு 10வது போடணுமா வேணாமா? அதை மட்டும் பெரிய கோழி முட்டைன்னு முட்டையாக்கி வச்சுக்கிறீங்க. இதில் 550 பில்லியனை கொண்டு போய் அங்கே இன்வெஸ்ட் பண்ணு, அதில் வர லாபத்தில் 90% அமெரிக்காவுக்கு, 10% ஜப்பானுக்கு அப்படின்னா இந்த மாதிரிலாம் உலகம் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது. இப்படி ஒரு ட்ரேட் டீலுக்கு எதுக்காக ஒத்துக்கணும்? அமெரிக்கா ஏற்கனவே வந்து ஒரு காலகட்டத்தில் ரெண்டாம் உலக போருக்கு பின்னாடி ஜப்பானுக்கு முழு ஆதரவு கொடுத்து கவலைப்படாதீங்க, உங்களுடைய பாதுகாப்பு எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஓகினாவால ஒரு பெரிய பேஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சு, அஃப்கோர்ஸ் இதுக்கு வந்து அமெரிக்காவுடைய ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்டும் இருந்தது. சும்மா ஒன்றும் அவங்க இதெல்லாம் பண்ணிடலன்னு வச்சுக்காங்க.
ஜப்பான் வந்து ஒரு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி பெற்ற நாடாக வந்ததுல அமெரிக்காவுக்கு ஒரு பங்கு இருக்கின்றது, அவங்களுடைய இந்த ஆதரவு அப்படின்றது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் உங்கள் ஊர்லேருந்து நீங்கள் நிறைய கொண்டு வந்து விற்கிறீங்க, எங்கள் பொருளெல்லாம் அடி வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாப்பனீஸ் என் அதை வந்து நம்ம வழக்கமாக அந்த ரூபாய் மதிப்பு குறைந்ததுன்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து என் மதிப்பை ஏற்ற வச்சு நாசமாக போச்சு ஜப்பானுடைய பொருளாதாரம். The last decade அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கச்ச அமெரிக்கா சொல்றதை கேட்டீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணணுமா அப்படின்னு அங்கே எதிர்கட்சிகள் பொதுமக்களிடையே பெரிய எதிர்ப்பு எழுந்துள்ளது. அதுதான் முக்கிய காரணம் இஷிபா வந்து இப்போ ராஜினாமா பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, தென்கொரியா, ஜப்பான் இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய நட்பு நாடுகள். யூரோப்பியன் யூனியன் விஷயத்துக்கு போகலாமா? ரைட். அவங்களோட முன்னாடியே அந்த டீல் நடந்தது. நம்ம 15% பேஸ் டாரிஃப் அப்படின்றத பார்த்தோம். அந்த பேஸ் டாரிஃப்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்கும் 15ன்றது கிடையாது. 15 அப்படின்றது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தான். நிறைய பொருட்களுக்கு அது மேலையும் அவர் வரி போட்டிருக்காருங்க. அது பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த ஸ்டீல் அண்ட் அலுமினியம் இது வந்து ஏற்றுமதி பண்ணுவதற்கு 50% வரி போட்டிருக்கார். ஏன்னா இதெல்லாம் வந்து லேபர் இன்டென்சிவ் இண்டஸ்ட்ரீஸ். அமெரிக்காலேயே இது ஒன்றும் அவ்வளோ பெரிய ராக்கெட் டெக்னாலஜி கிடையாதுல்ல. ஸோ ஸ்டீலு, அலுமினியம் இதெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணணும், தயாரிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை நாங்கள் அமெரிக்காலேயே தயாரிச்சுட்டு போகிறோம், எதுக்கு உங்கள் ஊர்லேருந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணணும்? இதுக்காக அந்த 50% வரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்களும் சரி சரின்னு தலையாட்டுறாங்க. ஏன்னா காருக்கெல்லாம் வந்து 25%, 20% அப்படின்லாம் இருந்தது. இப்போ 15 ஆயிடுச்சுன்னா நமக்கு நல்லது தானே. அதுக்கப்புறம் இன்னும் அந்த ஏர்கிராஃப்ட், ஹெலிகாப்டர் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தள்ளுபடி கொடுத்துக்கிறாரு. இதை வச்சு நம்ம இதெல்லாம் மேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் நீங்கள் வந்து 600 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் வருஷத்துக்கு 250 பில்லியனுக்கு ஆயில் வாங்கணும், இப்படி இல்லாமல் கண்டிஷன் போட்டார். ஆனால் இப்போ சிக்கல் எங்கே வந்துச்சுன்னா, யூரோப்பில் இருக்க கம்பெனிகள்லாம் புலம்பிட்டு இருக்காங்களாம், என்னங்க ட்ரேட் டீல் போட்டுக்கிறீங்க, இந்த ஆள் வந்து கண்ணாபின்னான்னு பண்ணிட்டு இருக்கிறான், இதெல்லாம் வந்து அந்த பியூரோக்ராட்டிக் ஹேர்டில்ஸ் அப்படின்றாங்க. எப்படின்னா, அலுமினியம் இது வந்து 100 டன் 200 டன் இல்லை ஸ்டீல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வரி போடுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த அலுமினியம் ஸ்டீல் இதெல்லாம் இருக்கிற மோட்டாரு, பம்பு, நட்டு போல்ட்டு முதற்கொண்டு அதில் எவ்வளோ அந்த அலுமினியம் ஆர் இந்த ஸ்டீல் கண்டென்ட் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வரியாம். Let us say இப்போ ஒரு பம்ப் இல்லை ஒரு மோட்டார் அப்படின்னு வச்சுப்போமே. இந்த மோட்டாரில் ஸ்டீல் எவ்வளோப்பா இருக்குது சார்? இது வந்து 10 கிலோ சார், இதில் வந்து ஸ்டீல் ஒரு 3 கிலோ இருக்குது, அலுமினியம் ஒரு 4 கிலோ இருக்குது. ஓ, அப்போ மற்றதெல்லாம் மீதி 3 கிலோ இல்லையா? சரி, அப்போ அந்த 7 கிலோக்கு இந்த மோட்டாரோட காஸ்ட்டில் 7 கிலோக்கு வந்து 50% டாரிஃபு, 3 கிலோக்கு வந்து 15% டாரிஃப் அப்படின்னா மண்டை காஞ்சி போய் உக்காந்து நிற்கிறாங்க.
இது எப்படா இதெல்லாம் நம்ம கிளாசிஃபை பண்றது அப்படின்னு. அடுத்தது நீங்க வந்து 3 4 அப்படின்னு சொல்றீங்க. நாளைக்கு கேட்கும்போது இல்லை இல்லை சார், இதுல வந்து எல்லாமே பிளாஸ்டிக் தான் சார், 9 கிலோ பிளாஸ்டிக்கு, அரை கிலோ அலுமினியம், அரை கிலோ ஸ்டீல் அப்படின்னு அவங்க ஒத்துப்பாங்களா? ஏன் எனக்கு ஒட்சி காமி அப்படின்னு கேட்டாலும் கேட்பானுங்க. இதை தான் பியூரோக்ராட்டிக் ஹர்டில்ஸ் அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் பேரியர் எல்லாம் உருவாக்கி எல்லாத்துக்கும் வரி போட்டுனுக்குறாங்க. ஒவ்வொன்றுத்துலேயும் அலுமினியம் கண்டென்ட் எவ்வளோ, ஸ்டீல் கண்டென்ட் எவ்வளோ, அதுக்கேற்ற மாதிரி ப்ரொபோர்ஷனேட்டாக டாரிஃப் போடுறேன் அப்படின்னு சொன்னால், இதை சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் போயிட்டு லெட்டஸே முந்திரி கேக் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுப்பாம, அதில் வந்து ஒரு முந்திரி மேலே வச்சுருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம். முந்திரி கேக்குக்கு 18% வரி அப்படின்னா ஓகே, கடைக்காருக்கும் பிரச்சனை இல்லை, வாங்குற நமக்கும் பிரச்சனை இல்லை. இரு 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 இரு, அது மேலே இருக்குது பாரு முந்திரி, அதுக்கு 28%, அந்த கேக் இருக்குது இல்லை அதுக்கு 18% அப்படின்னா எப்படி அந்த முந்திரியை தனியாக எடை போட்டு அதுக்கப்புறம் அந்த கேக்கை தனியாக எடை போட்டு, ஏங்க முந்திரி கேக்கு ஒட்டுக்காதாரங்க அவங்க தயாரித்து அனுப்புகிறாங்க. இதில் தனித்தனியாக இதுக்கு விலை வைக்கணும் வரி போடணும் அப்படின்னா எப்படி மண்டையை பிச்சுப்போம். அதே நிலவை தான் இன்னைக்கு யூரோப்பியன் யூனியனுக்கு இருக்கின்றது. இப்போ புரியுதுங்களா? இவர் வந்து நண்பர்களைத்தான் பெரிதும் அடித்து கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு உலக நாடுகள் நிறைய பேர் கேட்கிற கேள்வி, எப்படிங்க ஜப்பான் ஒத்துக்கினாங்க, தென்கொரியா ஒத்துக்கினாங்க, சரி வியட்நாம் இந்தோனேஷியா இவங்கெல்லாம் ஒத்துக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து வளர்ந்து வருகின்ற நாடுகள், வேற வழி இல்லை, அதனால அவங்க சொல்றதை ஒத்துக்கினாங்க. சீனா ஒத்துக்கல அப்படின்னு சொன்னா சீனா தான் இன்றைக்கு அமெரிக்காவுக்கு டஃப் காம்படிட்டர். அவருடைய ஃபர்ஸ்ட் டேர்ம்லேருந்து அவர் வந்து வரி வரி அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு. இவங்களும் வந்து வாரே வா அப்படின்னு வெயிட் பண்ணின்னு காத்து நேக்கிறாங்க. ஸோ அதை நம்மால புரிஞ்சிக்க முடியுது. யூரோப்பியன் யூனியன், பிரிட்டன் அப்படின்னு பெரிய பெரிய பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடுகளே வந்து சரண்டர் ஆயிடும் போது இந்தியா மட்டும் எப்படி துணிஞ்சு எதிர்த்து நிற்கிறாங்க? இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பிரேசிலில் லூலா வந்து அப்பப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாரு. பிரிக்ஸில் வந்து அந்த ஸ்விஃப்ட் மாதிரி தனியாக ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும்னுவாரு, இல்லைன்னா வந்து தனியாக கரன்சி கொண்டு வரணும்னுவாரு, அமெரிக்கா நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை அப்படின்வாரு, ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி லெவலில் அமெரிக்காவை எதிர்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்கறது கிடையாது. அது தேவையும் இல்லை அப்படின்னு நான் சொல்வேன். It is not diplomacy. நம்ம என்ன செய்யணுமோ அதை சைலண்டா செஞ்சுட்டு போனோமே தவிர ஆய் ஊய் அப்படின்னு உதார் விட்டுட்டு போறது அது வீரனுக்கு அழகில்லை. அதைத்தான் இன்றைக்கு இந்தியாவும் மோடியும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து மற்ற நாடுகளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு, எப்படி அவங்களால செய்ய முடியுது அப்படின்னா, அடிப்படையில் ஒரு விஷயத்தை அவங்க புரிஞ்சிக்க மறந்துட்டாங்க. நீங்க வந்து ஜப்பான் எடுத்துக்காங்க, தென்கொரியா எடுத்துக்கங்க, யூரோப்பியன் யூனியன் எடுத்துக்கங்க, இல்லை யூகே எடுத்துக்கங்க, யார் யாரெல்லாம் கையெழுத்து போட்டு போனாங்களோ, இந்த வியட்நாம், இந்தோனேஷியா இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், இதெல்லாம் வளர்ந்து வரும் நாடுகள், அமெரிக்காவை பகைச்சிங்கன்னு அவங்களால வந்து இருக்க முடியாது அப்படின்னு.
இந்த 4 நாடுகள் நம்ம சொன்னோம் இல்லையா, இவங்களுக்குள்ள இருக்க ஒரு ஒற்றுமை என்னன்னா, அமெரிக்காவுடைய மிலிட்ரி சப்போர்ட் இல்லை அப்படின்னா இவங்கெல்லாம் காலி. ஜப்பானா இருக்கட்டும், சவுத் கொரியா இருக்கட்டும், நார்த் கொரியா அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலி. கூடவே சீனாவும் எப்பவுமே ஜப்பான் மேல ஒரு கண்ணு வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமா ஜப்பானை டைரக்டா எடுக்கல அப்படின்னு சொன்னாலும் ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் ஒரு சில தீவுகள் விஷயத்துல பிரச்சனை இருக்குது. இது எங்களுதுன்றாங்க, அவங்க அவங்களுதுன்றாங்க, யார் அங்கே கொடி நடுறது, யார் கப்பலை கொண்டு போய் நிறுத்துறது, போட்டை நிறுத்துறது அப்படின்றது ரொம்ப வருஷமா அந்த பிரச்சனை இருக்குதுங்க. ஜப்பான் வந்து ஒரு காலத்துல சீனாவை போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கினவங்க. ஸோ அந்த பகையும் சீனா மனசுல இருக்கு. அதனால சந்தர்ப்பம் கிடைச்சா இந்த ஐலாண்ட் என்ன சுத்தமா ஜப்பானையே நாங்கள் முழுங்கிருவோம் அப்படின்னு கூட அவங்க வரலாம். அதனால தான் வந்து அமெரிக்காவுடைய அந்த மிலிட்ரி சப்போர்ட் அப்படின்றது ஜப்பானுக்கு தேவைப்படுகின்றது. அமெரிக்கா நாளைக்கு நாங்க உங்க பக்கமே வரமாட்டோம், உங்க பேச்சு கா அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டாருன்னு சொன்னா சீனா என்ன ஒன்னா செய்யலாம், ஜப்பானால எதிர்த்து நிற்க முடியாது. அதே நிலைமை தான் தென்கொரியாவுக்கும். அமெரிக்கா வந்து நாங்கள் ஒதுக்கிறோம்ப்பா, நீ என்ன ஒன்னா பண்ணுப்பா, அவங்க எங்களோட சண்டை போட்டாங்க அப்படின்னாங்கன்னா வடகொரியா தென்கொரியாவை அப்படியே சுத்து போட்டு முழுங்கிரும். சரிங்க, யூரோப்பியன் யூனியன் யூகே அப்படின்னா அகைன் இந்த உக்ரைன் விஷயத்திலே நம்ம பார்க்குறோம் இல்லையா, இவங்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை வருஷமா அமெரிக்கா அவங்க பாட்டுக்கு செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து இவங்க குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. டிஃபென்ஸுக்கு இவங்க அவ்வளோ செலவு பண்றது கிடையாது, நேட்டோலையும் இவங்க வந்து பெருசா செலவு பண்றது கிடையாது, எல்லாமே அமெரிக்கா பார்த்துட்டு இருந்தாங்க. இதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றது. ஒரு காலத்துல இந்த USSR எப்படி தவறான பொருளாதார கொள்கைகள், மிலிட்ரி ஸ்பெண்டிங்கை அதிகரித்து எக்கானமியில கான்சென்ட்ரேட் பண்ணாம அந்த ஆயுத போட்டியில சிக்கி சின்னாபின்னமானாங்களோ அந்த நிலைமைக்கு தான் வந்து அமெரிக்கா இப்போ போயின்னு இருக்குதுங்க. இதுல பாத்தீங்கன்னா லாட்டிவியா, எஸ்டோனியா, லித்துவேனியா இந்த 3 நாடுகள் ஆக்சுவலாக அமெரிக்கா வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க இங்கே இருக்கின்ற நாடுகளோட. அவங்க வந்து அந்த ட்ரைனிங்கு மற்ற விஷயங்களுக்கு வந்து அமெரிக்கா தான் காசு கொடுப்பாங்க. அது 26 அடுத்த வருஷத்தில் அந்த அக்ரிமெண்ட் முடியுது போல இருக்கு. இப்போ என்ன சொல்லிட்டாங்க அமெரிக்கா, இந்த ட்ரைனிங்கு எக்ஸசைஸு இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் இனிமேல் காசு கொடுக்க மாட்டோம், யூரோப்பியன் யூனியன் நீங்கள் காசு கொடுங்க. நாங்கள் திடீர்னு எங்களை காசு கொடுக்க சொல்லுங்க. ஆமாய்யா, உன்னுடைய செக்யூரிட்டிக்கு நான் வந்து செலவு பண்ணிட்டு இருக்கணுமா, அதெல்லாம் முடியாது, நீங்கள் காசு கொடுத்தா நாங்கள் வந்து இதை கண்டினியூ பண்ணுறோம், இல்லாட்டா நாங்கள் பண்ண மாட்டோம். இப்போ யூரோப்பியன் யூனியனில் முழிக்கிறாங்க. இந்த ஆள் பாட்டுக்கு 5% டிஃபென்ஸ் பட்ஜெட்டை ஏற்று அப்படின்னு சொல்லிட்டா நாமளும் தலையாட்டிக்கணும். அதெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்கள் ஊர்லேருந்து நீ வந்து ஆயுதத்தெல்லாம் வாங்கிக்கோ அப்படின்ட்டாரு. சரி, அதுக்கும் நம்ம தலையாட்டிட்டோம். இப்போ இதுக்கெல்லாமும் வந்து நீ வந்து காசை கொடுக்கணும்னு சொன்னால் எங்கே போகிறது காசுக்கு? ஏற்கனவே அந்த பக்கம் ஜெலன்ஸ்கி உக்காந்துன்னு காசு கொடு காசு கொடு, சந்தைக்கு போனோம் ஆயாவையுன்ற மாதிரி புலம்பி அரிச்சு எடுத்துன்னுக்கிறாரு. அவங்களுக்கு காசு கொடுக்கறதா இல்லை அதுவும் ஏதாவது வெறும் காசு கொடுத்து பிரோஜனம் இல்லை, ஆயுதம் வாங்கி கொடுக்கணும். அந்த பேட்ரியாட் அப்படின்னு அந்த பேட்ரியாட் வாங்கினா அமெரிக்கா கிட்ட போய் காசு கொடுக்கணும். அங்கேயிருந்து காசு கொடுத்து வாங்கி அதை வந்து உக்ரைனுக்கு கொண்டு போனோமா? அப்படி கொண்டு போனோம்னா பார்டரில் வரும்போதே அவங்க இஸ்கந்தரை கொண்டு வந்து டொபுக்கு டொபுக்குன்னு போட்டு ஒன்றும் இல்லாமல் பண்ணி போடுறாங்க. எதுக்கு இவ்வளோ காசு செலவு பண்ணிக்கின்னு மண்டை காஞ்சி போயின்னு இருக்காங்க யூரோப்பியன் யூனியன்ல. அங்க இருக்கிற கம்பெனிகள்லாம் புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படி வந்து டாரிஃப் டாரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியகாரத்தனமா பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எதுக்காக இந்த ட்ரேட் டீல்? அமெரிக்காலேருந்து எல்லாத்தையும் இங்கே கொண்டாந்து குவிக்கணும், நாங்கள் எங்கள் கம்பெனியெல்லாம் இழுத்து மூடிட்டு போனோம். இல்லை யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு யூரோப்லேருந்து வந்து அந்த ஸ்டீல் அண்ட் அலுமினியம் அது இருக்கிற ப்ராடக்ட்ஸ், இந்த motor, pump, screw, nut, bolt, whatever, இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியல அப்படின்னா ஏன் சார் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாமா அப்படின்னு கேட்கலாம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அமெரிக்காவும் யூரோப்பியன் யூனியனும் சம்பளம் அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கம்பேரபிள். அந்த சம்பளத்தில் நீங்கள் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணிட்டு அதை வந்து ஆப்பிரிக்காவுக்கோ இல்லை இங்கே இருக்கிற ஆசிய நாடுகளுக்கோ இந்தியாவுக்கோ ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேலைக்கு ஆகாது. நிஷ் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது இந்தியாவில் இல்லை மற்ற நாடுகளில் கிடைக்காத அரிய பொருட்களை மட்டும்தான் நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் வேற வழி இல்லாமல் நம்ம வாங்கிப்போம். உதாரணத்துக்கு ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பழைய காலத்தில் சொல்கிறேன். அந்த காலத்தில் வந்து இந்தியாவோ இல்லை ஆப்பிரிக்க நாடுகளோ இதை தயாரிக்கலை, சொந்தமாக டெக்னாலஜி இல்லை அப்படின் போது அவங்க வைக்கிறது தான் காசு. நம்ம அதை எவ்வளோ வேணாலும் கொடுத்து வாங்கித்தான் ஆகணும். உதாரணத்துக்கு கார்களை எடுத்துக்கோங்க. அந்த யூரோப்பியன் யூனியனில் தயாரிக்கிற கார்களெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்க கட்டுப்படி ஆகுமா? அப்போது அவங்களுக்கு அமெரிக்கா தான் ஒரே ஒரு மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்டும் அடி வாங்கிடுச்சின்னு சொன்னால் அப்போது அவங்க கம்பெனிகளெல்லாம் இழுத்து மூடணும். இழுத்து மூடியாச்சுன்னா இதைத்தான் எதிர்பார்க்குறாங்க அமெரிக்கா, யூரோப்பியன் நேஷன்ஸ். இதை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், அவர்களுடைய தொழில் வளத்தை அழிக்க வேண்டும். இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து டாரிஃப் போடுறீங்க. அடுத்தது வந்து அந்த ஆயில் அண்ட் கேஸ், இது வந்து ரஷ்யாலேருந்து சீப்பாக வந்துட்டு இருந்தது, அதை ஒழிச்சு கட்டி போட்டு நீ எங்க கிட்ட தான் வாங்கணும், அட்லீஸ்ட் ஏதோ இந்தியா கிட்ட சவுதி அரேபியா கிட்ட இப்படி வாங்குறதெல்லாம் முடிச்சுட்டு $250 பில்லியன் எங்க கிட்ட வாங்கணும் அப்படின்ட்டாரு. ஸோ இதுலேயும் அமெரிக்கா தான் வந்து லாபம் அடைய போகின்றது. அப்போ இந்த மாதிரி தொழில் நிறுவனங்கள்லாம் மூடுறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க அமெரிக்கா? அங்கேருந்து போகிற சரக்குக்கு தான் ஜீரோ டாரிஃப்ல எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டுவாங்க. ஐரோப்பாவில் இருக்க தொழில் நிறுவனங்கள்லாம் இழுத்து மூடப்படும். அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் வேலை இருக்காது, எல்லாம் அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. அட விளக்கெண்ண வேலையே இல்லாமல் போட்டாங்க ஒரு பெரும்பகுதி அப்படின்னு சொன்னால் உன் காரெல்லாம் எவன்டா வாங்குவான்? அடுத்த முட்டாள்தனம் ட்ரம்ப் பண்ணியிருக்கிறது என்னன்னா, இப்போ இந்த அமெரிக்காவில் இருக்க கார் கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாரும் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு போகிறாங்களேன்ட்டு இவங்களும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி அது R&Dக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணுவாங்க அமெரிக்காவில், சும்மா சொல்லக்கூடாது. அந்த EV electric vehicles அவங்களுடைய கணக்கு என்னன்னா 1,00,000 கார் வித்தாதான் பிரேக் ஈவன் ஆகும் அப்படின்னு. இதில் வந்து 45,000 கார் தான் விற்க முடிந்திருக்கின்றது. செப்டம்பர்லேருந்து அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு கொடுக்கப்பட்டிருந்த டேக்ஸ் கன்செஷன் கிட்டத்தட்ட $7,500 ஒரு காருக்கு. புதுசாக இருந்தால், செகண்ட் ஹேண்டாக இருந்தால் 4,500 4,800 அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கன்செஷன் சலுகை கொடுக்குறாங்க. அதெல்லாம் அண்ணன் வித்ட்ரா பண்ணிட்டார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் பெட்ரோல் அந்த நிறுவனங்கள் தான் இவருக்கு அள்ளி வழங்குறாங்க.
அதனால் அதெல்லாம் காலி பண்ணிட்டு, இன்ஃபேக்ட் டெஸ்லா ஓடி போனதுக்கு இதுவும் ஒரு காரணம்னு சொல்லலாம். அதை அவர் சொல்லவே சொன்னார், நான் ஈவிக்கு கொடுத்த கன்செஷன்லாம் வித்ரா பண்ணிட்டேன், அதனால எலான் மஸ்க்கு என் மேலே கோவம் அப்படின்னு சொல்லி காமிச்சவர் தான் ட்ரம்ப். இப்போ என்ன ஆகிப்போச்சு, உலகம் எங்கும் இந்த மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. அமெரிக்காலேயே தயாரித்து வச்ச காரெல்லாம் அப்படியே நிற்குது. பெட்ரோல் டீசல் கார் மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கார் கிடையாதுங்க. அதுக்குள்ள பேட்டரி இருக்கும். இந்த பேட்டரி எல்லாம் டீக்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும் over a period of time. ஒரு காரை ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம பெட்ரோல் காரை எடுத்துப்போமே, வாங்கிட்டு ஒரு வருஷம் கழிச்சு விற்றா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது அப்படியே தான் இருக்க போகுது. எப்போ நீங்கள் முத முதலாக பெட்ரோல் போட்டு ஓட்ட போறீங்களோ அன்னிலேருந்து தான் அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஆர் அந்த அதனுடைய தேய்மானம் அப்படின்றதெல்லாம் நம்ம கணக்கு போட முடியும். ஆனால் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் அப்படி கிடையாது. அந்த பேட்ரி ஒரு வருஷம் அப்படியே சும்மாவே இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பேட்டரியோடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே குறைஞ்சு போயிடும். எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் பேட்டரி தானே முக்கியம், அதுதானே பெரும்பாலான காஸ்டாக இருக்குது ஒரு வண்டியில். அண்டு அந்த வண்டியோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டால் $45,000. 45,000 இன்ட்டு 80, நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க, நமக்கு கணக்கு கொஞ்சம் வீக்கு. இவ்வளோ காசை கொடுத்து தயாரிச்சு போட்டு அதெல்லாம் வந்து சும்மா ஷெட்டில் நிறுத்தி வச்சுக்கிறாங்க அப்படின்னா ரத்த கண்ணீர் வராதா அவங்களுக்கெல்லாம்? அடுத்த கஷ்டம் என்ன அவங்களுக்குன்னா, முன்ன மாதிரி கிடையாதுங்க. ஒரு காலத்தில் எந்த மாடல் டி அப்படின்வாங்க, ஃபோர்டு கார்கள்லாம் தயாரிக்கும் போது பெரும்பாலான பார்ட்ஸ் வந்து அமெரிக்காலேயே வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில பார்ட்ஸ் வந்து கனடாலேருந்து வர ஆரம்பிச்சுது. ஆனால் இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்க இந்த ஸ்டெலாண்டிஸ் ஆகட்டும், இல்லை மற்ற எந்த கார் கம்பெனியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட 40% அந்த பார்ட்ஸ் வந்து வெளியிலேருந்து தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க, மற்ற நாடுகளிலிருந்து. ஏன்னா அங்கே தயாரிப்பு செலவு கம்மின்றதுனால அங்கேருந்து இவங்க வந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு, சாதாரண ஒரு நட்டு போல்ட்டு $28 விற்குதுன்னா அது $36 ஆயிடுச்சுன்றாங்க. இப்படி ஒவ்வொன்றும் விலை ஏறிக்கினே வருதுனால ஒன்று அந்த விலையை வந்து கன்சூமருக்கு பாஸ் ஆன் பண்ணணும், இல்லாட்டா ப்ராஃபிட் அடிவாங்க. எத்தனை நாளைக்கு வந்து ப்ராஃபிட்டை குறைச்சுன்னு இருக்க முடியும்? நஷ்டத்தில் ஓட வேண்டி இருக்கும். அப்போ இந்த செலவை சரி கட்டுறதுக்கு என்ன ஒரே வழி அப்படின்னா ஆட்டோமேஷன், இன்னும் அதிக அளவில் இயந்திரங்கள் மூலம் உற்பத்தி அப்படின்றதுக்கு போவாங்க. ஸோ எதுக்காக இவர் வந்து பிரிங்கிங் ஜாப்ஸ் பேக் அப்படின்னு சொல்லி நிற்கிறாரோ அதுவே அடிபட்டு போயிடும். ஏற்கனவே இருக்கவனே வேலை விட்டு தள்ளி நிற்கிறாங்களாம் அமெரிக்காவில். கார் கம்பெனிலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு. நைட் ஷிஃப்ட்டை குறைச்சி போட்டானுங்க, பகல் ஷிஃப்ட்டில் இருக்கிறவங்கள ஆளை குறைச்சி போட்டாங்க. அண்டு நம்பர் ஆஃப் கார்ஸ் உற்பத்தி குறையும் பொழுது அந்த கார் தொழிற்சாலையில் மட்டும் இல்லைங்க, அந்த காரை ட்ரக்கில் வச்சு கொண்டு போவாங்க தெரியுமா? இப்போ புரியுதுங்களா? அவங்க கொண்டு போகும்போது வழியில் ரோட்டு கடையில் நிறுத்தி டீ காஃபி சாப்பிடுவாங்க. இப்படி எத்தனையோ விஷயங்கள் பாதிக்கப்படுகின்றது. ஒரு மிகப்பெரிய எக்கோ சிஸ்டம் அது. சார் அதுக்குள்ள இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னா நடந்துட்டு இருக்கு, கண்ணெதிர பார்க்குறாங்க இன்னைக்கு அமெரிக்காவில். அதனால தான் வந்து அண்ணன் ட்ரம்ப் இப்போ ஏதோ ஒரு விளையாட்டு தொடங்கி வைக்க போயிருக்காருங்க. அங்க இருக்க ஜனங்கள்லாம் ஊன்னு கத்திக்கிறாங்க. உடனே அண்ணன் கடுப்பாயிட்டாரு. கூட இருக்கவங்கெல்லாம் சேர்ந்துக்கின்னு, யாரும் இதை எந்த சேனல்லையும் போடக்கூடாது அப்படின்னு. ஆச்சரியமா இருக்கு. அமெரிக்கா வந்து இந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் அதுக்காகவே பாடுபடுகின்ற ஒரு நாடுன்னு சொல்லுவாங்க. அங்கே இந்த லட்சணத்துல போய் நிற்குது. காரணம் ஒன்னே ஒன்று தான், அவரை சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் ஜெயிங் ஜெயிங் ஜெயின்னு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காங்க. அவருக்கு எதிராக எதுவுமே பேசுறதுக்கு விடுங்க, ஜால்ரா அடிக்கிறதுலயே புகழ்வதிலேயே எது அடுத்த கட்டம்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு எதிராக பேசுறதுக்கு எவனுக்கு அங்கே தெம்பு இருக்குது? அப்படி ஏதாவது பண்ணீங்கன்னா உடனே உங்களை பதவியில் விட்டு தூக்கிடுவார். நாம என்னங்க வந்தது, நாடு எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன, பதவி தான் முக்கியம், பணம் தான் முக்கியம் அப்படின்ற ஒரு கும்பல் தான் இன்னைக்கு அண்ணன் ட்ரம்பை சுத்தி இருக்கின்றது. இது கரை நல்லது மாதிரி நிஜமாவே நல்ல விஷயமா தான் நான் பார்க்கிறேன். ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு இருக்காங்க அமெரிக்கா. அங்க ஒரு அடி விழும்போது அதுக்கப்புறமா தான் வந்து உண்மை என்ன நல்லது என்ன அப்படின்றது அங்க இருக்கவங்க மண்டையில உரைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் என்ஜாய் the show நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.